Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் செட் தான் பார்த்துட்ருக்கோம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ ஈவன் அந்த கமெண்ட்டுக்கெலாம் கூடமே நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ வீடியோ வந்து பார்க்குற எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து ஃபோன் கால்ஸ் பண்ணுறீங்க, இல்லைனா மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ உங்களை மாதிரியே வந்து நிறைய பேருமே வந்து இதெல்லாம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து எத்தனை பேர் இருந்தாலுமே அட் அ டைம் உடனடியாக ரிப்ளை பண்ணுறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே உங்கள் எல்லாருக்குமே 100 200% வந்து ரிப்ளை வந்து கண்டிப்பாக வரும். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். அண்ட் நிறைய பேர் வந்து வீடியோ மட்டும் தான் போஸ்ட் பண்ணுறீங்க, ரிப்ளைஸ் கொடுக்கறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ரிப்ளை கொடுக்கக்கூடாது அப்படின்ற எந்த ஒரு ரீசனும் கிடையாது. எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் ரிப்ளை வர்றதுக்கு, பட் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளைஸ் வரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லா ஒர்க்ஸுமே இருக்குது. நம்ம இப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க, அந்த ஆர்டர் வந்து எடுத்து வைக்கணும், அண்ட் பேக்கிங் மூவ் பண்ணணும், டிஸ்பேச்சிங் பண்ணணும். ஸோ பேக் எண்டில் எங்களுக்கு நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா என்கொயரிக்குன்னு ஒரு 3 பர்சன் வந்து கண்டினியூஸாக உட்காந்து என்கொயரி பார்த்துட்டே தான் இருக்காங்க. நீங்கள் போடுற என்கொயரிஸ் எல்லாமே பார்க்குறாங்க. பட் ரிப்ளை வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். நிறைய பேர் அந்த கமெண்ட் போட்டுட்டு கூட அந்த கமெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிடுறீங்க, அது கூட நான் பார்த்தேன். ஸோ அது வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். புதுசாக வரவங்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன், ரிப்ளை வரலன்னு வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிருஷ்ணர் வர மாதிரி. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன், ஒன்று வந்து ஒயிட், இன்னொன்று வந்து ரெட் கலரில் வருது. அண்ட் உங்களுக்கு செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு பேக் செயின்மே வருது. இதோட குவாலிட்டி ஒர்க் செம்மையாக இருக்குது. நமக்கு தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். அண்ட் செயின் உங்களுக்கு பேக் செயின் ரெண்டுமே வரும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து 10 படி செயின் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது ரீஸ்டாக் வந்துடும். வந்தது நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி இதில் ஃபுல் ஒயிட். ஸோ செம்மையாக இருக்குது. ரியல் கோல்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க விலையோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 மட்டும்தான், வெறும் 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். சூப்பரான design. It's not micro plated, it's a foaming.
சூப்பராக இருக்குது. 699 plus shipping charge. Without stud, stud எதுவும் வராது உங்களுக்கு. ஸ்டட் இல்லாமல் நெக் செட் மட்டும் 699 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். ஸோ இந்த ஹாரமில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட அண்ட் செயின்லையுமே ரொம்ப சூப்பராக வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லேயர்லேயே உங்களுக்கு 2 லேயர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது அண்ட் குவாலிட்டியுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா லாங் வருது. ஸோ லென்த்து வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதோட விலை வந்து இதில் சிங்கிள் மட்டுமே உங்களுக்கு 1850 ரூபாய்க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு பிளைன் லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாமல் வரும். இது லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடய உங்களுக்கு வருது. வந்துமே நம்ம அதே ரேட்டு தான் கொடுக்குறோம். 1899 plus shipping charge. 1899 ரூபாய். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் வந்து உங்களுக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1899 plus shipping charge. So quality wise சூப்பராக இருக்குது அண்ட் ஃபினிஷிங்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just 1899 plus shipping charge. Double லேயரில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலுமே நீங்கள் வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ப்ரைஸ் இல்லாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ், இதுவே கூட நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து என்னென்னா ப்ரைஸ் கன்ஃபியூஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து ப்ரைஸ் கேட்கும்போது ஸோ என்னோட என்கொயரி டீம்லையுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் போய் உங்களுக்காக சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா அது பிடிச்சிருக்கு, அது வேணும் அட் டைமில் நீங்கள் வந்து ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான நெக்லஸ். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஆலிவ் இலையில வந்து கிருஷ்ணர் வர மாதிரி பார்த்தோம். இது வந்து கிருஷ்ணர் இல்லாமல் பிளைன் ஒர்க்ஸோட வருது. ஸோ இதில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் ரூபி, ஃபுல் ரூபி இருக்குது அண்ட் ஃபுல் ஒயிட்டுமே இருக்குது. சூப்பராக இருக்குது. இதுவுமே ஸ்டோன் ஒர்க்கில் ஒன்று பிளைனில் வருது பேக் செயினோட, இன்னொன்று வந்து உங்களுக்கு ஸ்டோனில் வருது. இதுவுமே with back chain, red and white colour AD stones. இதில் நல்லா பிக் சைஸ் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping charge. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பிளைன் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பேட்டர்ன் மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. So 650 rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். It's look like real gold. நமக்கு கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணி போடும்போது கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ அந்தளவுக்கு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கலெக்ஷன். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான பாலக்காய் டைப்பு ஃபோமிங்கில் இதுவுமே உங்களுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி இதில் வந்து லைக் பீகாக் உருவம் வர மாதிரி கொடுத்துருப்போம். இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது நம்ம காம்போவாக கூட போட்டலாம். நான் காம்போ உங்களுக்கு மேக் பண்ணி காமிக்கிறேன். செப்பரேட்டாக வேணுன்னா கூட நீங்கள் அதை பை பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 rupees plus shipping charge. So இது எல்லாமே ஒரிஜினல் பாலக்காஸ், 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 750 rupees plus shipping charge, 750 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பால் டைப்பு அண்ட் உங்களுக்கு ஹேங்கிங்கில் கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் வருது. இதில் பால் ஒன்று மிஸ் ஆகுது. ஷோ சூப்பராக இருக்குது. ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு பேக் சைடுமே சேம் கோல்ட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் உங்களுக்கு இதில் சைடில் பைப்பிங் மாதிரி வச்சு பால் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸ், நம்ம கோல்டில் வர மாதிரியே ஸ்டோன்ஸ் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. 750 rupees plus shipping charge. இது எப்படி நம்ம வேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி காமிச்ச அந்த 2 லேயரில் நான் அதுக்கு முன்னாடி ஒரு பாலக்கா, குட்டி பாலக்கா போட்டிருப்பேன். அது வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. சேம் உங்களுக்கு இந்த பாலக்காவில் உங்களுக்கு இந்த 2 லேயர் போட்டிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ செப்பரேட்டாக இது 750, இது வந்து 1899 கொடுத்துருந்தோம். நீங்கள் காம்போவாக கூட எடுத்துக்கலாம். காம்போவாக கூட நான் உங்களுக்கு ரேட்டு கொடுத்துட்றேன். 1899 ப்ளஸ் வந்து ஒரு 750 ருபீஸ், 2649 ரூபா வருது. நீங்கள் இதை காம்போவாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 2450 வரும், 2450 ரூபா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. ஃபுல் காம்போ வேணும்னா 2450, செப்பரேட் எடுத்திங்கன்னா 750 ருபீஸ். அப்புறம் இது வந்து உங்களுக்கு 1899. ஸோ டோட்டல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட்ஸில் வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.